இந்திய டி டுவெண்டி அணியிலிருந்து சுப்மன் கில் நீக்கம், கௌதம் கம்பீர் அதிரடி. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெறும் டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு முன்னால் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆசிய கோப்பை செப்டம்பர் மாதம் இந்தியாவில் நடைபெறுகிறது. இந்திய அணியின் தேர்வில் பிசிசிஐ தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர், பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மற்றும் கேப்டன் சூரியகுமார் யாதவ் ஆகியோர் கலந்து ஆலோசித்து வருகின்றனர். சுப்மன் கில் தற்போது டி டுவெண்டி போட்டியில் தொடக்க வீரராக விளையாடினாலும் அவரது பிளே பரபரப்பில் விரக்தி காணப்படுவதாக கௌதம் கம்பீர் கணித்து வருகிறார். கடந்த ipl தொடரில் இவர் நூற்றி ஐம்பத்தாறு ஸ்ட்ரைக் ரேட்டில் அறுநூற்றி ஐம்பது ரன்களை விளாசினாலும் டி டுவெண்ட்டியில் அதிரடியான வேகமாக ஆட்டத்தில் தாமதமாக இருப்பது அவருக்கு பின்னடைவாகவும் பார்க்கப்படுகிறது. பிரதான பேட்டிங் வரிசையில் நிலவும் போட்டியாளர்களான திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா ஆகியோர் இருக்கின்றனர். இத்துடன் அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன் ஆகியோரும் தற்போது சிறந்த ஃபார்மில் காட்சியளித்து வருவதால் அவர்களை தொடக்க வீரர்களாக தேர்வு செய்ய கௌதம் கம்பீர் முன்வருகிறார். இதனுடன் சுப்மன் கில்லின் அதிக கவனம் ஒருநாள் மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு ஒதுக்கப்படும் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு இன்னும் ஒரு வருடம் மட்டுமே உள்ள நிலையில் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் ரிஸ்க் எடுக்க வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளது. சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா ஆகியோர் ஐம்பது பந்துகளுக்கு குறைவாக சதம் அடிக்கும் திறமை வாய்ந்தவர்கள். இதன் காரணமாக சுப்மன் கில்லை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அணியில் கொண்டு வர வாய்ப்பில்லை என கூறப்படுகிறது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.